Welcome to cable splicer tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு USB FTTH பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, செட்டா பாக்ஸில் உள்ள USB போர்ட்டில் இருந்து வர 5 வோல்ட் பவரில் ஆப்டிக்கல் பவர் கொடுத்தோம்னா அதை வந்து RF convert பண்ணி பூஸ்ட் பண்ணி கொடுக்கு. இதுதான் இதோட கான்செப்ட்டு. இது வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத காட்டுதேன். அதாவது இப்போ கஸ்டமர் இல்லாமல் நம்ம மாட்ட போகிறதா இருந்தால் அதில் உள்ள செட்டா பாக்ஸோட USB போர்ட்டில் இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த FTTH அப்படியே எடுத்து பின்னாடி உள்ள RF போர்ட்டில் வந்து நம்ம கொடுத்துக்கிட போகிறோம். கொடுத்துட்டு ஆப்டிக்கல் பவர் வந்து இந்த போர்ட்டில் வந்து நம்ம கொடுப்போம். கொடுக்கும்போது இது என்ன பண்ணோம்னா இந்த 5 வோல்ட் பவரில் வந்து இது வந்து பூஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட 70 dB 80 dB அப்படின்னு கொடுக்கும். அதாவது எல்லா செட்டாப் பாக்ஸ்லையுமே USB போர்ட்டில் வந்து ஒரு 5 வோல்ட் பவர் வரும். அந்த பவரில் இந்த FTTH work ஆகி ஆப்டிக்கல் பவர் வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னையே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னே போட்டிருக்கோம். 29,000 வியூஸ் வந்து போயிருக்கு. அப்போ வந்து USB FTTHல உள்ள பிரச்சனைகளையுமே போட்டிருந்தோம். அதில் உள்ள மைனஸு ப்ளஸ்ஸு ரெண்டையுமே போட்டிருந்தோம். இப்போ வந்து ஏன் திருப்பி இந்த வீடியோ போடுதோம்னா, அப்போ உள்ள FTTH வந்து இந்த டைப்பில் தான் இருந்தது. அதாவது இவ்வளோ லென்த்து கம்மியாக இருக்கும், இதுக்கு இதுக்குமே எட்டாது. அப்போ நம்ம இதெல்லாம் துண்டு வந்து நீட்டமாக போட்டு சால்டிங் பண்ணி தான் செக் பண்ணி பார்த்தோம். இதுக்கு வந்து சொல்யூஷனாக இப்போ வர FTTHல இந்த மாதிரி ஒரு கேபிளோட வருது. அதாவது மேல் டு ஃபீமேல், அதாவது USBயில் வந்து நம்ம இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா, அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி இப்போ வர FTTHல வந்து அதே மாடலில் இந்த மாதிரியும் வருது. அதுக்கடுத்து ஃபுல்லாக ஒரே கேபிளாக வருது. இது வந்து ஃபில்டர் டைப்பு, இது வந்து ரெகுலர் டைப்பு. ரெண்டையுமே இப்போ செக் பண்ணி இப்போ வர FTTH எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். செட்டாப் பாக்ஸில் வந்து USB FTTH கொடுக்கறதுக்கு முன்னே கட்டாயம் இந்த மாதிரி மல்டிமீட்டரை வச்சு அதில் 5 வோல்ட்டு தான் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடுங்க. செக் பண்ணதுக்கு காமன் போர்ட் வந்து இந்த பாடியிலையும் இதில் நாலாவது பின், அதாவது மேல் நீ பார்த்துருக்கையில் நாலாவது பின்னில் ரெட் ப்ரோப்பையும் வச்சிங்கன்னா இந்த மாதிரி 5 வோல்ட்டுக்கிட்ட வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு USB FTTHஐ கனெக்ஷன் பண்ணி நீங்கள் லைன் வந்து கொடுங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப பழைய ஆதி காலத்து செட்டாப் பாக்ஸெல்லாம் என்ன பண்ணுதுன்னா 5 வோல்ட்டோட பவர் அதிகம் வருது. அதிகம் வரும்போது என்ன நடக்குன்னா USB FTTH வந்து ஃபால்ட் ஆயிடுது. அதனால் நீங்கள் கஸ்டமர் எண்டில் ரொம்ப பழைய பாக்ஸாக இருந்தால் கட்டாயம் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிவிட்டு FTTHஐ யூஸ் பண்ணுறது வந்து நல்லது. ஃபஸ்ட்டு ரெகுலர் டைப் FTTH வந்து செக் பண்ணிடுவோம். இது வந்து 1310 டிரான்ஸ்மிட்டர் சிக்னல்லையும் வேலை செய்யும், EDFS சிக்னல்லையும் வேலை செய்யும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிரான்ஸ்மிட்டர் சிக்னல் தான் கொடுக்க போகிறோம். என்ன சிக்னல் கொடுக்க போகிறோம்னா அரசு கேபிளோட சிக்னல் தான் கொடுக்க போகிறோம். கரெக்டாக -0 வந்து கொடுக்கும். 0 கொடுக்கும்போது இதோட மேக்ஸிமம் அவுட்புட் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு FTTH வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கடுத்து இதுக்கு அரசு கேபிளுங்கனால இதுக்கு பவர் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அரசு கேபிள் செட்டாப் பாக்ஸே எடுத்திருக்கோம். அதுக்கு இன்புட்டும் இது வந்து 5 வோல்ட் பாக்ஸ் தான், 5 வோல்ட்டு பவர் தான் இன்புட்டே கொடுத்துருக்கோம். அதோட USB போர்ட்டில் இதை வந்து கொடுத்துருவோம். கொடுக்கும்போது USB பவரில் இது வந்து ஆன் ஆயிரும். இப்போ வந்து ஆப்டிக்கல் பவரை அப்படியே எடுத்து FTTHலேயும் கொடுத்துருவோம்.
ஓகே, கொடுத்தாச்சு. இப்போ இதோட மேக்ஸிமம் அவுட்புட் வந்து 80 dB 38.7 MER வந்து வருது. இது வந்து சைடில் நோட் பண்ணி வச்சுக்கிடுவோம். U23 80 39.3, signal வந்து -0. ஓகே, டிரான்ஸ்மிட்ரு வேவ்லென்த் 1310. ஓகே, இப்போ இதுலேயே பவரை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியும் பிஎல்சி ஸ்பிளிட்ரு கேசட் டைப்பை போட்டு கம்மி பண்ணி அதோட ரிசல்ட்டையும் பார்ப்போம். அந்த 0 dBm அப்படியே ஒரு கேசட் டைப் ஸ்பிளிட்டரில் வந்து கொடுத்து மறுபடியும் எடுத்தாச்சு. எடுக்கும்போது -6.78 வந்து வருது. இப்போ இதோட அவுட்புட் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். -6.78னா ஒரு -7ன்னு கூட வச்சுக்கிடுவோம். -7 1310 வேவ்லென்த் 65 39.3 U23. Okay, maximum இது எவ்வளோ வர வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஓகே, மேக்ஸிமம் இது என்ன ஆப்டிக்கல் பவர் வர வேலை செய்யுதுன்னா -10 வரை தான் வேலை செய்யுது. அதுக்கு மேலே போகும்போது MER வந்து அதிகம் ட்ராப் ஆகுது. -10க்கே MER வந்து கொஞ்சம் ட்ராப் ஆக தான் செஞ்சுருக்கு. எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா கரெக்டாக 60 37.5, அதாவது -10ல் 1310 வேவ்லென்த்தில் U23 60 38. Okay, 0 இருக்குமா 80 dB கொடுக்கு, -7ல் 65, -10ல் 60. இதுக்கு மேலே போகும்போது டோட்டலாகவே சடனாக உட்காந்துருது. நம்ம வந்து நம்ம 1550 சிக்னலில் செக் பண்ண போகிறோம். 1550 வந்து TCCL signal, அதனால் TCL set top box வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு 12 வோல்ட்டு 1 ஆம்பியர் அடாப்டரில் பவர் வந்து பண்ணியாச்சு. அதுக்கடுத்து FTTHஐ அப்படியே எடுத்து இந்த TCL set-top பாக்ஸில் வந்து USB போர்ட்டில் வந்து கொடுத்தாச்சு. FTTH வந்து இப்போ ஆன் ஆகிருக்கும். வேவ் லென்த்தை 1550க்கு மாற்றிக்கிடுவோம். TCLோட சிக்னல் வந்து நமக்கு -4 to 5க்குள்ளே தான் வரும். EDFA signal எவ்வளோ வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிடுவோம். -4.71. இது வந்து நமக்கு EDFAக்கு வார மெயின் கண்ட்ரோல் ரூமில் இருந்து வார சிக்னலு. ஓகே, இதை அப்படியே எடுத்து இதில் வந்து கொடுத்துருவோம். எவ்வளோ அவுட்புட் வருது அப்படின்னு. இதோட ரிசல்ட் வந்து அதிகம் வந்திருக்கிறதுக்கு காரணம் இது வந்து 64 கோமில் தான் வேலை செய்யுது அரசு கேபிள். அதோட ஃப்ரீக்வன்சியும் கம்மி. இப்போ உள்ளது வந்து U30 546 MHz frequency வரை செக் பண்ண போகிறோம். U30ல் எவ்வளோ வருது அப்படின்னு பார்ப்போம். TCCL signal -4.69. So ஒரு -5 அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கிடுவோம். U30 வந்து 64 37.5 வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட் பாயிண்ட் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம்.
ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து S13 63.6 37.2 வந்து வந்திருக்கு. ஓகே, அதுக்கடுத்து இதையும் ஒரு -7 கணக்கு பண்ணி நம்ம கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து 1550 வேவ் லென்த். ஓகே, -7.43 வந்து எடுத்திருக்கோம். அதே TCL signal தான். அப்படியே இதில் கொடுத்து அவுட்புட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்ப்போம். -7 15 50 S13 57 34.7, U30 58 35.5. அதுக்கடுத்து -10லேயுமே செக் பண்ணிடுவோம். -10.36 இதை அப்படியே எடுத்து FTTHல் கொடுத்துருவோம். U30 வந்து 52 31.5. ஸோ இது வந்து கட்டாயம் படம் ஒழுங்காக ஓடாது, சில சேனல்ஸ் ஸ்டில்லாக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட் பாயிண்ட்டுமே 51 29.7, இதுவும் கட்டாயம் ஓடாது. ஸோ இதை பொறுத்தளவில் ஒரு -7னா இதை நாங்கள் ஃபுல்லாக செக் பண்ணும்போது -8 8.5 வரை ஒழுங்காக ஓடிச்சு. இது வந்து -10 வந்து ஓகே தான். ஆனால் கரெக்டாக -9.20 வரை MER loss இல்லாமல் தான் இருந்து 10 வரும்போது ஒரு 2 dB வந்து MER வந்து லாஸ் ஆச்சு. 10க்கு மேலே போகும்போது 4 MER அந்த மாதிரி லாஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து 1310 இவ்வளவும் 1550 இவ்வளவும் தான் இதோட ஃபைனல் ரிசல்ட். டிரான்ஸ்மிட்டர் சிக்னலில் உள்ள என்ன அவுட்புட் வருதுன்னு பார்த்தாச்சு, EDFக்குள்ள அவுட்புட்டும் பார்த்தாச்சு. இது வந்து ரெகுலர் FTTHல. அதுக்கு அடுத்து 1550 ஃபில்டர் FTTHல பார்ப்போம். 1550 ஃபில்டர் FTTH வந்து இந்த இதுதான். இதை பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து ரெகுலர் ஃபில்டர் ரெண்டுமே இதே டைப்பில் தான் வந்துருந்தது. அந்த வீடியோவில் நம்ம என்ன தப்பாக மைனஸாக சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி இதோட கான்செப்ட்டுக்கே இது வந்து எட்ட முண்டங்கி, அதாவது இதுக்கும் இதுக்கும் தான் பின்னாடி மாட்ட போகிறோம். ஆனால் இதுக்கே இது வந்து எட்டலை, அதனால் நீட் ஒயராக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு போட்டிருந்தோம். அதுக்கடுத்து வர ரெகுலரில் வந்து இந்த மாதிரி நீட் ஒயராகவே அதிலே கொடுத்துட்டாங்க. ஆனால் பழைய ஸ்டாக் இன்னும் விற்று முடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் பழைய ஸ்டாக்குக்கு மட்டும் இவங்க இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, நமக்கு வந்து முன்னையும் முன்னையும் எட்டுனா கூட போதும். நம்மளே கலத்தி சால்டரிங் பண்ணதோட இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் கேபிள் அதோட தான் வந்துச்சு. ஓகே, இப்போ வந்து இந்த FTTHஐ செக் பண்ணி பார்த்துருவோம். இது வந்து 1550 FTTHங்கனால EDF சிக்னலை மட்டும்தான் கொடுக்க முடியும். கொடுத்து அவுட்புட் வந்து ரெகுலர் மாதிரி சேமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே, அதே EDFயோட சிக்னலை திருப்பியும் எடுத்தாச்சு. -4.65 வந்து வருது. இதை அப்படியே எடுத்து இந்த FTTHல வந்து கொடுத்துருவோம்.
ஓகே, சேம் ஆப்டிக்கல் பவரை அப்படி எடுத்து இதில் கொடுத்தாச்சு. அதுக்கு USB பவரும் கொடுத்துருவோம். ஓகே, பவர் கொடுத்தாச்சு. அவுட்புட் எவ்வளோ வருதுன்னா 62.7 37 MER வந்து வருது. அதாவது இதில் வந்து 62.7 37.9. ஓகே, இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட்டை பார்ப்போம். ஃபஸ்ட் பாயிண்ட்டாக 63 37.3. இதையுமே நாங்கள் எல்லா இடத்துலையுமே செக் பண்ணோம். ஒன்றுமே ரிசல்ட் வந்து ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை. ஃபில்ட்ரு எப்படி கொடுக்கோ அதே தான் ரெகுலர் கொடுக்கு. சரி, ஓகே. இப்போது இதில் உள்ள ப்ளஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இதில் உள்ள மைனஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த FTTH பொறுத்தவரை பவர் இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். கஸ்டமர் எண்டில் ஏதாவது ஒரு USB FTTH வந்து USB போர்ட்டில் பவர் வரல, பவர் ஏதாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட சிக்னல் வராது. அதாவது இப்போ வந்து இந்த இதுக்கு போகிற பவரை வந்து லைவாகவே டிஸ்கனெக்ட் பண்ணுதேன். டோட்டலாக MER வராது, எதுவுமே வராது. MER வந்து 26 போய்ட்டு 26லாம் போச்சுன்னா கட்டாயம் படம் வந்து ஓடாது. இதுக்கு வந்து 5 வோல்ட் பவர் போனால் மட்டும்தான் வேலை செய்யும். அதாவது இது வந்து ஒரு ஆக்டிவ் FTTH மட்டும்தான் வேலை செய்யும், powerless FTTH வேலை செய்யாது. இது வந்து இதோட ஒரு மைனஸாக தான் நான் பார்க்கேன். இந்த மாதிரி கஸ்டமர் எண்டில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்போ இந்த USB போர்ட்லேருந்து பவர் வரல, எதுவும் பிரச்சனை அப்படின்னா இந்த மாதிரி சிக்னல் வந்து மொத்தத்துக்கு வராது, படம் ஓடாமல் தான் நடக்கும். அதனால் கட்டாயம் பவர் போனால் மட்டும்தான் வேலை செய்யும். அதாவது செட்டாப் பாக்ஸோட USB board first நல்லா இருக்கணும். அதனால தான் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி மாட்டுங்க அப்படின்னு சொன்னது. அதுக்கடுத்து மல்டிமீட்டர் வச்சு ஏன் முதல்ல ஃபஸ்ட்டு 5 வோல்ட்டு வருதா அப்படின்னு பாருங்கன்னு. நம்மளோட அனுபவம் என்னென்னா, சில போர்ட்டிலேருந்து அதிக பவர் வருதுனால FTTH வந்து நம்ம மாட்டி விட்டோன்னே கொஞ்ச நாளைக்கு ஓடுது, ஒரு 2-3 நாளில் மறுபடியும் ஃபால்ட் வந்துடுது. இதை வந்து செக் பண்ணக்காண்டி நிறைய இடத்துல நம்ம போட்டிருந்தோம். போட்ட இடத்துல இப்படி நிறைய பீஸ் வந்து ஃபால்ட்டு வந்துச்சு. அதனால் நீங்கள் யாராவது வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா கட்டாயம் USB போர்ட்டில் 5 வோல்ட்டு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு கட்டாயம் அதுக்கு பிறகு FTTH வந்து போடுங்க. ஏன்னா FTTH rate வந்து கிட்டத்தட்ட 250 ரூபா வருது. அதனால் செக் பண்ணி போடுறது தான் நல்லது. ஸோ ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னா, இது வந்து ரெகுலர் டைப்பு, இது வந்து ஃபில்டர் டைப்பு. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்ன வந்து நம்ம இப்போ வீடியோ போடும்போது ரெகுலர் ஃபில்டர் ரெண்டுமே ஒரே மாடலில் தான் கிடச்சிது. அதேமாதிரி இந்த கட்டை ஒயரு அப்போ அந்த வீடியோவில் கூட நம்ம அதை மென்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ அதை அவங்க வந்து சரி பண்ணி இந்த மாதிரி அதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் கேபிளையாவது கொடுத்துட்டாங்க. ஆனால் ஃபில்டர் வந்து பழைய ஸ்டாக் இருக்கிறனால அதுக்கு எக்ஸ்டென்ஷன் கேபிள் கொடுத்துருப்பாங்க போல். அதுக்கடுத்து ரெகுலர் வந்து சரி பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ லென்த் ஒயரை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பாக்ஸுக்கு பின் சைடு முன்ன USB போட்டிருந்தா கூட உள்ளே கொடுத்து பின்னாடி மாட்டுறதுக்கு இந்த லென்த்தான ஒயர் வந்து கட்டாயம் எட்டும். ஸோ இது வந்து ஓகே தான். அதுக்கடுத்து பழையில இந்த மாதிரி ஒயர் வந்து இந்த இடத்துல உள்ளே கொடுக்காம விட்டதுனால இப்படி பெண்டாகி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அதையுமே இந்த மாடலில் வந்து ஓரளவு சரி பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பவர் உள்ளே போகலன்னா கட்டாயம் வந்து நார்மல் FTTH மாதிரி கூட வேலை செய்யாது, அதுக்குள்ளே அவுட்புட் வந்து கொடுக்காது. அதுக்கடுத்து மேக்ஸிமம் ஒரு -9.20 வரை தான் வேலை செய்யுது. அதுக்கடுத்து ரேட் வந்து கிட்டத்தட்ட 250 280 அந்த ரேட்டுக்கு போகுது. ஆனால் இதில் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நம்ம இதை வந்து நம்ம முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். அதையும் வந்து யோசனை பண்ணிக்கிடுங்க. -9 powerless FTTH வேலை செய்து நம்ம அதையுமே இந்த மாதிரி active FTTH என்னென்ன இதுவரை நம்ம செக் பண்ணியிருக்கோமோ அது கூட எந்த powerless FTTH நம்ம பெஸ்ட்டு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த FTTH கூட ஓப்பன் ஃபைபர் FTTH கூட கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ வந்து போடுவோம். அதுக்கடுத்து இந்த பிரச்சனை வந்து இந்த இடத்துல சரியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம் ஒரு 8 அவுட் FTTHல. அதில் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஃபேக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது ஸ்டார்ட் அட் -15 மேக்ஸிமம் அவுட்புட் வந்து 65 dBmனு சொல்லிட்டு அது 0 dBmல தான் 65 வரும், -15 வேலை செய்யாது அப்படின்னு அவங்க சொல்லலை அப்படின்னு போட்டிருந்தோம். ஆனால் இப்போ வர விளம்பரத்தில் வந்து அவங்க அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. சரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த விளம்பரத்தை வந்து இப்போ உள்ள இதில் வந்து இவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டில் தூர எடுத்துட்டாங்க. நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 நாளில் அடுத்து வார விளம்பரத்தில் எதுலேயுமே இந்த மேக்ஸிமம் அவுட்புட் இதை பற்றி இவங்க வந்து மென்ஷனே பண்ணலை. ஸோ இனி அந்த விளம்பரத்தை பார்த்து எந்த ஆப்ரேட்டரும் ஏமாற மாட்டாங்க அப்படின்னு நமக்கு ஒரு சந்தோஷம்தான். ஃபைனலாக இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டோம்னா என்னை பொறுத்தவரையில் இந்த எக்ஸ்டென்ஷன் கேபிளோட வர பழைய டைப்பை வந்து கட்டாயம் வாங்கி பயன்படுத்தண்டாம். ஆனால் இப்போ வர இந்த டைப்பு கேபிள் நீளமாக இருக்க இந்த ரெகுலர் டைப் வந்து கட்டாயம் 1 2ன்னு நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஏதாவது லாஸ்ட் எண்டில் அதிக மைனஸில் இருக்க கஸ்டமருக்கு USB பவரில் கரெக்டாக 5 வோல்ட்டு வருதா அந்த போர்ட்டலுன்னு செக் பண்ணி அந்த கஸ்டமருக்கு வேணால் இப்படி இதை வந்து நீங்கள் கட்டாயம் போட்டுக்கலாம். ஆனால் கம்ப்ளீட்டடாக எல்லா வீட்டுக்கும் 500 லைன் ஃபைபர் டு ஹோம் பண்ணோம்னா அவ்வளோ வீட்டுக்கும் போடுறது வந்து இது வந்து செலவே அதிகம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட இது வந்து 250 ரூபா வருது. அதையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கிடுங்க. கூடிய சீக்கிரம் இருக்கையிலே பவர் இல்லாமல் பவர் கொடுக்காம வேலை செய்தால் powerless FTTHல எது அதிக மைனஸில் வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ வந்து போடுவோம். மேலும் இது போன்ற டெக்னிக்கல் தகவல்களுக்கு நமது cable splicer tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.